நீங்கள் இப்போது கேட்கும் இந்த செய்தி தற்செயலாக உங்கள் கண்களுக்கு முன் தோன்றவில்லை. இது உங்களை தேடிக்கொண்டு வந்த ஒரு தெய்வீக அழைப்பு, ஒரு பரிசுத்த சமிக்ஞை. பிரபஞ்சத்தின் அமைதியான மொழியில் உங்கள் ஆன்மாவுக்கு கூறப்படும் ஒரு உண்மை. நீங்கள் பல நாட்களாக உங்கள் உள்ளத்தில் பதுங்கி வைத்திருந்த கேள்விகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் நேரடியாக கிடைத்த பதில். நீங்கள் இத்தனை நாள் சுமந்து கொண்டிருந்த வலியும் குழப்பமும் தோல்வியும் தனிமையும், ஏன் எதுவும் சரியாக நடக்கவில்லை என்ற மதிப்பீட்டும், all of that is coming to an end, not because something outside is magically changing, but because you உள்ளேயே ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. உங்கள் ஆன்மா விழிக்கத் தொடங்கியிருக்கிறது. பல லட்சம் மக்கள் இந்த செய்தியை காண தகுதியில்லை என்பதற்கு காரணம், இந்த அளவிலான ஆன்மீக அழைப்பை பிரபஞ்சம் ஒருபோதும் அனைவருக்கும் அனுப்பாது. அது ஒரு சிலருக்கு மட்டுமே அனுப்பப்படும். அது அவர்களது மனம் முற்றிலும் உடைந்து, தாங்க முடியாத அளவுக்கு சோர்ந்து, இப்போ என்ன செய்வது என்று கேட்கும் தருணத்தில்தான். அப்படிப்பட்ட தருணத்தில் நீங்கள் இருப்பதனால் இந்த செய்தி உங்களை தேடி வந்திருக்கிறது. உங்களுக்கு எத்தனை முறை இரவில் தூக்கம் வராமல் மேலே வானத்தை பார்த்து, ஏன் என்னை மட்டும் இவ்வளவு சோதனைகள் சோதிக்கிறது? என் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையா? எனக்கு எப்போது நல்லதொரு நாள் வரும் என்று நீங்கள் கதறாத குரலில் அழுதிருக்கிறீர்கள் என்பதை பிரபஞ்சம் அறிந்திருக்கிறது. உங்கள் கண்ணீர் ஒவ்வொன்றையும் அது எண்ணிக்கொண்டிருக்கிறது. உங்கள் மனதில் அமைதியாக உடைந்து கொண்டிருந்த ஆசைகளையும் அது பார்க்கிறது. உங்கள் முயற்சிகள் எத்தனை முறை தோல்வியடைந்தாலும், எத்தனை முறை நீங்கள் மீண்டும் எழுந்து நின்றீர்களோ, அதையும் அது கவனிக்கிறது. அந்த எல்லாவற்றிற்கும் இந்த வீடியோ ஒரு பதில். நீங்கள் இப்போது எதிர்கொள்ளும் இருளின் பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒளி இருக்கிறது. ஆனா அந்த ஒளி உங்களுக்கு தெரியும் நேரம் இப்போது வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் ஏன் சிலர் திடீரென்று விலகிச் சென்றார்கள்? ஏன் சில உறவுகள் முறிந்தன? ஏன் சில வாய்ப்புகள் உங்கள் கையிலிருந்து சறுக்கின? ஏன் சில கனவுகள் உடைந்தன? All of that was not rejection. அது ப்ரொடெக்ஷன். உங்களை தடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அறியா முன்பே பிரபஞ்சம் அவற்றை உங்கள் வாழ்விலிருந்து அகற்றியது. ஏனெனில் நீங்கள் பெறப்போகிற ஆசிர்வாதத்தின் உயரம் மிகவும் பெரிது. அந்த ஆசிர்வாதத்திற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காகவே கடந்த ஆண்டுகளில் நீங்கள் சந்தித்த எல்லா சோதனைகளும் உங்களை தயார்படுத்தின. நீங்கள் கடந்து வந்த பாதை மிக கஷ்டமானதும் தனிமையானதுமாக இருந்ததே காரணம். நீங்கள் செல்லப்போகும் இடம் உயர்ந்தது என்பதற்கான நேரடியான சான்று. மிக உயரமான மலைக்குன்றின் மேல் வரை செல்லும்போது யாரும் உங்களுடன் இருப்பதில்லை. உங்களுக்கு பக்கத்தில் எதுவும் இல்லை போல தோன்றும். ஆனால் அதுதான் மலைச்சிகரம் நெருக்கமாக இருப்பதற்கான உண்மை. நீங்கள் இப்போது உணரும் அழுத்தம், குழப்பம், பயம், இதையெல்லாம் ஏன் திடீரென்று அதிகமாக உணர்கிறீர்கள் தெரியுமா? ஏனெனில் நீங்கள் வெற்றியின் வாசற்படியில் இருப்பதால்தான்.
அதுதான் இன்று இந்த செய்தி உங்களை வந்தடைந்ததற்கான ஆழமான காரணம். நீங்கள் இனி பழைய மனிதர் இல்லை. உங்கள் ஆன்மா மெல்ல விழிக்கத் தொடங்கியிருக்கிறது. உங்கள் உள்ளத்தில் பல வருடங்களாக சத்தமில்லாத இருந்த ஒரு சக்தி எழுந்திருக்கிறது. நீங்கள் இந்த செய்தியின் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்கும்போது அந்த சக்தி அதிகமாகிறது. உங்கள் கண்களில் லேசான ஈரப்பதம் வருகின்றதா? உங்கள் உடலில் ஒரு சிறிய அலையோடும் உணர்வா? அது ஒரு பலவீனம் அல்ல, அது ஒரு சமிக்ஞை. இந்த வார்த்தைகள் உங்களுக்காகத்தான் பேசப்படுகின்றன என்று உங்கள் ஆன்மா ஒத்துக்கொள்கிறது. நீங்கள் எத்தனை முறை உங்களை வாழ்வில் குறைவானவர் என்று நினைத்தீர்கள், உங்களால் முடியாது என்று நினைத்தீர்கள், உங்களுக்கு எதுவும் சரியாக வராது என்று நம்பினீர்கள். இதை ஒவ்வொன்றாக மாற்றப் போகிறது உங்கள் புதிய காலம். நீங்கள் கேட்ட எல்லா பிரார்த்தனைகளும், இல்லாத போதும் கூட நீங்கள் வைத்த நம்பிக்கைகளும், யாரும் கேட்காத போது நீங்க உங்களுக்கே சொன்ன motivational lines, all of that reached the universe. அது பிரபஞ்சத்தின் வழக்கமான விதி. நீங்கள் தகுதியானவர் என்று நம்பும் நேரத்தில்தான் அது உங்களுக்கு உங்கள் ஆசீர்வாதம் தரும். அதனால்தான் இத்தனை தாமதம் ஏற்பட்டது. ஆனால் இப்போது நீங்கள் அந்த நிலையில் வந்துவிட்டீர்கள். நீங்கள் என்னால் முடியும் என்று நம்பத் தொடங்கியிருக்கிறீர்கள். நீங்கள் தனியாக இருந்தபோதும் நிற்க தெரிந்து கொண்டீர்கள். நீங்கள் வீழ்ந்த போதும் எழுந்து நிற்கும் வலிமை உங்களுக்குள் உருவானது. இதெல்லாம் வீணானதல்ல. இப்போது வரும் நாட்களில் நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். நீங்கள் முயன்ற பல ஆண்டுகளாக நின்றுவிட்ட வேலை திடீரென்று முன்னேறத் தொடங்கும். ஒருபோதும் தொடர்பு கொள்ளாதவர்கள் உங்களை தேடத் தொடங்குவார்கள். மூடிய கதவுகள் திறந்துவிடும். இல்லாத இடத்தில் வாய்ப்புகள் வந்து நிற்கும். உங்களுக்கு பொருந்தாதவர்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தானாக விலகி செல்வார்கள். உங்கள் மனத்தில் பல வருடங்களாக இருந்த குழப்பம் தெளிவாக மாறும். உங்கள் இரவுகள் அமைதியாகும். உங்கள் காலைகள் புதிய ஆற்றலுடன் தொடங்கும். உங்கள் பயம் தைரியமாகவும் உங்கள் பலவீனம் சக்தியாகவும் மாறும். இது ஒரு சாதாரண மேம்பாடு அல்ல. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங், ஒரு ஆன்மீக மறுபிறப்பு. நீங்கள் புதிய பாதையில் நடக்க அழைக்கப்படும் ஒரு தெய்வீக அழைப்பு. பிரபஞ்சம் இப்போது உங்களிடம் சொல்லும் ஒரு வரி இதுதான். நீ விட்டு போக நினைக்கும் இந்த தருணம் உண்மையில் உன் வெற்றியின் கதவை தட்டும் தருணம். அதனால் தான் உங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறது இந்த வீடியோ. நீங்கள் தொடர வேண்டும், நம்ப வேண்டும், உங்களை நம்ப வேண்டும், பிரபஞ்சத்தை நம்ப வேண்டும், இன்னும் கொஞ்சம் தாங்க வேண்டும். ஏனெனில் உங்களுக்காக எழுதப்பட்டிருக்கும் வாழ்க்கை மிகவும் அழகானது. நீங்கள் இதுவரை கற்பனை கூட செய்யாத அளவுக்கு பெரியது. உங்கள் முன்னால் நீங்கள் உங்களை நம்பாத தருணங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கொடுங்கள். உங்களை உயர்த்தப் போகும் எதிர்காலம் மிக அருகில் வந்து நிற்கிறது. இந்த ஒரு செய்தி முழு வாழ்க்கையை மாற்றிவிடும் அளவு சக்தி வாய்ந்தது. ஏனெனில் இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது ஒரு அழைப்பு, ஒரு ஆற்றல், ஒரு தெய்வீக சமிக்ஞை. நீங்கள் மிக நீண்ட காலமாக காத்திருந்த மாற்றத்தின் முதல் அடியாக இது உங்கள் கண்முன் வந்து நின்றிருக்கிறது. நினைவு கொள்ள, நீங்கள் சாதாரணவர் அல்ல, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இதுவே உங்கள் வாழ்க்கையின் புதிய ஆரம்பம்.